ஓகே, தோசை ரெடி ஆகிடுச்சு. வாங்க, தோசையும் தக்காளி வெங்காயம் உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் சட்னி சாப்பிட்லாம். இவங்க தானே சொன்னாங்க, என்ன சட்னினா தக்காளி வெங்காயம் சட்னி. உளுத்தம் பருப்பு போட்டாங்க, கருவேப்பிலை போட்டாங்க. அதனால் தக்காளி வெங்காயம் உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சட்னி சாப்பிட்லாம் வாங்க. கூட வைக்கிறேன்னு பார்க்குறாங்க போது. சரி, ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. வா வா தள்ளிக்கோ. இருமா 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 இருமா. செம்ம பசி போல இருக்கு, புத்தகத்துக்குள்ளே தலைக்கு மேலே இருக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. முட்டை வாங்கி வந்தேன், ஒரு 6 முட்டை. ஏன்னா பூண்டு போட்டு ஒரு முட்டை குழம்பு செஞ்சிடலான்ட்டு. இல்லைன்னா ஒரே ஒரு முருங்கைக்காய் 12 ரூபா அந்த முருங்கைக்காய். ஓகே, இது ஒரு 15 ரூபா. என்ன வாங்குறதுன்னு தெரில. தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்கா? வெங்காயம் 2 3 6 7 தான் இருக்குது. மறந்துட்டேன், எழுதுன்னு போனோம். ஓகே, அதான் முருங்காவும் கத்திரிக்காய் வாங்கி வந்திருக்கேன். முருங்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு பண்ணுறதா, இல்லாட்டி அம்மாடி முருங்காய் கத்திரிக்காய் ஒரு ரொம்பலாம் கிடையாது. 100 ரூபா இறா வாங்கி வந்துட்டு ஒரு 50 இறா குழம்புல போட்டு 50 இறா வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வறுத்தா சூப்பராக இருக்கும். பையன் வேலைக்கு கிளம்பிட்டான், மருமக மேலே இருக்கிற போகிறேன். நேற்று சொராலாம் சாப்பிட்ருக்கோம். நேற்று வெறும் இந்த சிக்கனும் சொரா மட்டும்தான் செஞ்சுருக்கோம். சொரா வந்து மருமகளுக்கோசரம் செஞ்சோம். ஸோ சிக்கன் வந்து விரும்பி யாரும் சாப்பிடல நேற்று. நான் தான் நல்லா சாப்பிடுவேன் சிக்கனு. நல்லா விரும்பி சாப்பிடல, சாப்பிட்டாங்க. ஒரு மீன் குழம்போ மீன் வறுவலோ அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க என் மருமக, எங்கள் ஒய்ஃபு, என் பையன்லாம். அந்த மாதிரி சாப்பிடல. ஸோ இன்றைக்கி அவங்க என்ன பண்ணலாம் யோசனை பண்ண, ஒரு 100 ரூபா மட்டும் கொஞ்சோண்டு இறா இவ்வளோ ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி வந்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் இறா போட்டு ஒரு குழம்பு செஞ்சால் செம்மையாக இருக்கும். ஒரு பூண்டு ரசம் பண்ண வேண்டியது தான். நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் பண்ணுறாங்க, ஒய்ஃப் பண்ணுறாங்க, மாறி மாறி பண்ணிப்போம். நேற்றே பாருங்கள், 3 விதமான சமையல். எங்கள் மருமக வந்து சிக்கன் 65, எங்கள் ஒய்ஃப் வந்து சொரா புட்டு, நான் வந்து சிக்கன் குருமா. என் பையன் எதிராக நல்லா இருந்துச்சுன்னா, டாடி சிக்கன் குருமா சூப்பராக இருந்துச்சுன்னா.
அது ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு. என் பையன் என்கிட்ட சொல்கிறான். ரைட், இப்போ தான் தம்பியை குளிப்பாட்டு வந்தேன். இப்போது கொஞ்சம் வேலை இருக்குது, இதை முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். உங்கள் வீட்டில் நான் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நேற்று வெயிட்டாக சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? நல்லா சாப்பிடுங்க. நம்ம போகிறப்ப என்ன எடுத்துன்னு போகிறோம்? ஒன்றும் கிடையாது. சம்பாரிச்சா சாப்பிட்டோமா அதான் உடம்பு ஓட்டம், வேறு எதுவும் கிடையாது. பிடிச்சதை சாப்பிடுங்க. என்ன சொல்கிறது, அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல தெரில எனக்கு. என்னத்தை சொல்லிட்டேன், சாப்பிட்றதுன்றது தனி மனித உரிமை. என்வி சாப்பிட்றீங்கன்னா என்வி சாப்பிட்றீங்க, என்வி சாப்பிட மாட்டீங்கன்னா அது உங்கள் இஷ்டம். என்வி சாப்பிடாதவங்க என்வி சாப்பிட்றவங்க சாப்பிடணும்னு சாப்பிடாம இருன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அவங்க இஷ்டம் அது. ஓகே, thank you. அடுத்தடுத்த வேலையை இருக்குது, பார்க்கலாம். தம்பி செம்ம கண்டா காலையில் குளிப்பாட்டுறப்போ என்ன கற்று கத்துறான், ஒன்றும் இல்லை. சோப்பு போடுறப்போ கண்ணில் சோப்பு போயிடுச்சு, பளிச்சு நஷ்டம். கண்ணை மூடுறா கண்ணை மூடுறா கண்ணை திறந்துட்டான். அவன் அடுத்து என்ன போறான்னு தெரியாது. எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத எதிர்பாருங்கள். அதான் என் தம்பி. நைட்டெல்லாம் தூங்கலை. ஃபர்ஸ்ட் வந்து டிவியில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷனில் போய் ஆப்ஷன்லாம் மாற்றுவேன். இப்போ அந்த ஆப்ஷன் என்னாச்சுன்னே தெரில, என்னால் பண்ண முடியல. 11 மணிக்கெல்லாம் 10:30 11 டிவி ஆஃப் பண்ணுவேன். இப்போலாம் காலை விடிய விடிய 4 மணிக்கு பார்த்துட்டு இன்னும் எந்திரிக்காமல் லேட்டாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ தான் உட்காந்துருக்கான். இனிமேல் டிஃபன் தரணும், எல்லாம் லேட் ஆகினே போகும் இல்லையா? சரி, நானும் தோண தோண பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வரேங்க. Good morning Bhavani my, what are you doing?
இதோங்க சட்னி பண்ணிகிட்ருக்கேன்.
Chutney தக்காளி வெங்காயம் போடுற சட்னியா?
ஆமாங்க.
சரி, ஆமாங்கோ. சரி, காஃபி சாப்பிட்லாமா? ரைட். வெங்காயம், காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இது போட்டு டக்குன்னு ஒரு தக்காளி சட்னியா வெங்காய சட்னியா?
இது வந்து தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி.
வெங்காயம் தக்காளி சட்னி.
ஆ,
வெங்காயம் தக்காளி சட்னி.
வெங்காய தக்காளி சட்னியா? சரி, தக்காளியா வெங்காயம்? வெங்காயம் ஏன் வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா சட்னி சொன்னேன், இல்லை வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா உளுத்தம்பருப்பு சட்னி சொன்னேன். சரி, ஊற்றிருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. ம், போடு. நான் செதறதோ கடைப்பட்டுச்சேன். வெங்காயம் கடையில் போடுறேன்னா திரையிலலாம் போடுறேன்.
கையில் சூடு பட்டுச்சு.
சுட்டு பிடிச்சேன். பார்த்து செய்யணும் சமையல். என்கிட்ட கற்றுக்கோ, சமையல் என்கிட்ட கற்றுக்கணும். ஏற்கனவே நான் வாட்டி கேட்டிருக்கேன், அதுக்கு அவ்வளோ கமெண்ட் வரல. இன்னைக்கு கேட்குறேன், சமையல்லையே ஆண்கள் சமையல் நல்லா இருக்குமா, பெண்கள் சமையல் நல்லா இருக்குமா? சொல்லு பார்க்கலாம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்கள் சொல்லி ஆகணும். ஆண்களுடைய சமையல் நல்லா இருக்குமா, பெண்களுடைய சமையல் நல்லா இருக்குமா? ரெண்டு பேர் சமையல் நல்லா இருக்குன்னு சமாளிக்காதீங்க, எதனா ஒன்று சொல்லுங்கள். இந்த வீட்டில் பவானி சமையல் நல்லா இருக்குமா, சுரேஷ் பாபு சமையல் நல்லா இருக்குமா? அது என் பையன் சொல்லுவான். நேற்று பண்ண சிக்கன் குருமா சூப்பராக இருக்குன்னு அவன். சரி, நீங்கள் சொல்லுங்கள் கரெக்டாக என்ன சமையல் நல்லா இருக்குன்ட்டு. மேக்ஸிமம் ரொம்ப நாள் டவுட் எனக்கு என்னென்னா, கல்யாணத்துலலாம் வந்து கல்யாணம், கேட்டரிங், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் ஜென்ஸ் சமையல் பண்ணுவாங்க. சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். பா செம்ம டேஸ்ட்டாக சாம்பார், பா ரசம் என்ன அருமையாக இருக்குது. வீட்டில் வந்து சமையல் பண்ணுறாங்க லேடிஸு, அதுவும் நல்லா இருக்கு தான் சாப்பிட்றோம். பட் ரெண்டுத்தில் எது சூப்பராக இருக்குது? கன்ஃபியூஸ் ஆகிடுச்சேன். Right, okay. ஆண்கள் சமையல் நல்லா இருக்கா, பெண்கள் சமையல் நல்லா இருக்கா? அது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் போட்டாங்க, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாங்க. அங்கே மாவு கலக்கின்னு இருக்காங்க. இது இருக்கிறதே எனக்கு பிடிச்ச சட்னி இது மட்டும்தான். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு மூலிகை துவையல் மாதிரி பண்ணுவேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த இது நல்லாயிருக்கும். சரியான வெயிலுங்க, பின்னாடி பாருங்கள். காலையிலே கொளுத்துது வெயில். வானத்தில் சும்மா சுரீர்னு அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது வெயில்லாம் சொல்லுங்கள். அப்போல்லாம் மழை எப்படின்னு கேட்பேன், இப்போல்லாம் வெயில் எப்படின்னு கேட்குறேன். ஆகிட்டு இருக்கா? கடைக்கு போனேன்ல, தக்காளி வெங்காயம் எழுதி வச்சிருக்கு. நான் தான் எழுதுன சொன்னதை. என்னென்ன வாங்கணும் பாருங்கள். டிஃபன் சாப்பிட்டு டெய்லி ஓலை சுடு மாதிரி எழுதி வச்சுருக்காங்க.
நீங்க தான் போகிறப்பெல்லாம் மறந்துடுறீங்க.
ஆமாம், கரெக்டு தான். தக்காளி, வெங்காயம், எறா ஒரு 100 ரூபாய்க்கு அவங்களுக்கு, நெத்திலி, காஞ்ச நெத்திலி ஒரு 50 ரூபா இல்லாட்டி 20 ரூபா எனக்கு. எண்ணெய், இது என்னது நான் தான் எதுனா எனக்கே தெரில. ஜூஸ் டப்பா, ஜூஸ் டப்பா என்னன்னா சொல்லுங்கள். கண்ணே உனக்கு மின்மினி பிடிச்சி விளக்காய தட்டுமா, விடுகிற வரைக்கும் அடியில சாஞ்சி ஒசைய பாடட்டுமா. ஊற்று நீ ஊற்றினா ஊத்துட்டா
ஊத்துறேங்க.
என்னது
ஊத்துறேன்.
கேட்கல சத்தமாக. இது பேசுறது ஒன்றும் கேட்காது. எனக்கு ஏற்கனவே எனக்கு காது கேட்காது. ஆக்சுவலாக எனக்கு சும்மா காது என்னன்னு கேட்காது எனக்கு, ரொம்பலாம் கிடையாது. இந்த காது நல்லா கேட்கும், இந்த காது எப்போவுமே பஞ்சு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோலையும். ஸோ நம்மளுக்கு இந்த பேங்க்கு போனேன், போஸ்ட் ஆஃபீஸ் போனேன், ஃபஸ்ட்டே சொல்கிறேன், அம்மா suresh babu கூப்பிட்றப்போ என்கிட்ட கொஞ்சம் வந்து சொல்லுமா, இல்லாட்டி கை காமிங்க, நாங்கள் உட்காந்துருப்பேன், எனக்கு காது கேட்காது. எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டேன், நம்மளுக்கு கொஞ்சம் காது கேட்காது, கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்க. ஆ okay sir, okay sir, okay உட்காந்து உட்காந்து சொல்லிட்டு அவங்களே வீட்டில் வந்து சொல்லுவாங்க, சார் உள்ளே கூப்பிட்றாங்க சார். எங்கே போனாலும் இதான் சொல்லுவேன், நம்மளுக்கு காது கேட்காது, கொஞ்சம் சத்தமாக பேசுங்கன்றேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கும் காது கேட்காது. ஜீன், அவரோட ஜீன் தானே நான். இப்போ எனக்கு அந்த மாதிரி தான் காது இந்த வயசாக வயசாக மந்தமாயினே வருது. அது நான் ஹெட்செட்டு போட்டு கேட்குறதால இன்னும் மந்தமாயிடுது. காது கண்ணாடி போட்டால் தான் ஃபோனே பார்க்க முடியுது. ஒரு சின்ன லெட்டர் படிக்கிறதால ஆயிடுச்சா வயசு 53 54 ஆயிடுச்சா. 70ல் பிறந்தானா 54. இன்னொரு 6 வயசுல, 6 வருஷத்தில் 60 வயசு.
தாத்தா இப்போ தாத்தா ஆகிட்டேன். 60 வயசில் டான்ஸ் எல்லாம் ஆட முடியுமோ ஆட முடியாது தெரில, பார்க்கலாம். தோசை நல்லா வந்துச்சுன்னா மீதி வர தோசை நல்லா வரும். மொதல் தோசை நல்லா வரல, எந்த தோசையும் நல்லா வராது.
ஆஹா.
ஓகே, தோசை ரெடி ஆகிடுச்சு. வாங்க தோசையும் தக்காளி வெங்காயம் உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் சட்னி சாப்பிட்லாம். இவங்க தானே சொன்னாங்க என்ன சட்னினா தக்காளி வெங்காயம் சட்னி. உளுத்தம் பருப்பு போட்டாங்க, கருவேப்பிலை போட்டாங்க. அதனால் தக்காளி வெங்காயம் உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சட்னி சாப்பிட்லாம் வாங்க. கூட வைக்கிறேன்னு பார்க்குறாங்க போது. சரி, ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.